அமெரிக்க அதிபராக பதவியேற்க உள்ள டொனால்ட் ட்ரம்ப் டிக்டாக் செயலிக்கு விதிக்கப்பட்ட தடையை நீக்குவதாக அளித்துள்ள உறுதியை தொடர்ந்து மீண்டும் சேவையை தொடங்குவதாக அந்நிறுவனம் விளக்கம் அளித்துள்ளது. டிக்டாக் எனப்படும் செல்போன் செயலி உலகளவில் பிரபலமானது. அமெரிக்காவில் பதினேழு கோடிக்கும் அதிகமானோர் இந்த செயலியை பயன்படுத்திய நிலையில் இந்த செயலியில் பதிவாகும் தகவல்கள் சீன அரசுடன் பகிர்ந்து கொள்ளப்படுவதாக அமெரிக்க அரசு குற்றம் சாட்டி அந்த செயலி மீது நடவடிக்கை எடுத்தது. அந்நிறுவனத்தை அமெரிக்க உரிமையாளருக்கு விற்பனை செய்ய வேண்டும் என்ற அமெரிக்க அரசின் எச்சரிக்கை டிக்டாக் நிறுவனம் ஏற்காத நிலையில் அந்த செயலியை ஜோ பைடன் அரசு சமீபத்தில் தடை விதித்தது. இதை எதிர்த்து டிக்டாக் செயலி நிறுவனம் தாக்கல் செய்த வழக்கை உச்சநீதிமன்றம் தடை செய்தது. இதனிடையே Apple i store, Google Play ஸ்டோரிலிருந்து டிக்டாக் நீக்கம் செய்யப்பட்டது. இந்நிலையில் அமெரிக்க அதிபராக பதவியேற்க உள்ள டொனால்ட் ட்ரம்ப் டிக்டாக் செயலிக்கு விதிக்கப்பட்ட தடையை நீக்குவதாக அளித்துள்ள உறுதியை தொடர்ந்து மீண்டும் சேவையை தொடங்குவதாக அந்நிறுவனம் தெரிவித்துள்ளது.